சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சூரியன் உங்களுடைய வெற்றி ஸ்தானத்தில் இருக்கிறதுனால இந்த வாரம் ஜாபை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருக்குது. நீங்கள் எந்த ப்ரொஃபஷனில் இருந்தாலும் ஓரளவுக்கு உங்களுடைய வேலை பரவாயில்லன்னு தான் சொல்லணும். நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம், ப்ரைவேட் செக்டாரில் இருக்கலாம், அதான் எதில் இருந்தாலும் நல்லா இருக்குது. ஸோ நீங்கள் இந்த வாரம் பெரிய லெவலில் லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அதை லோன் கிடைக்கும். பட் என்ன பர்பஸ்க்காக அப்ளை பண்ணமோ அந்த காரியங்கள் ஃபுல்ஃபில் ஆகிறதுல தடை இருக்குது. ஸோ இந்த வாரம் உங்களுடைய ஆண் வேலையாட்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனம். அதோட ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தீங்கன்னா நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. டிஸ்பியூட் இருக்குது, லிட்டிகேஷன் இருக்குது, வழக்கு வில்லங்க விவகாரம் பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு எல்லோருமே ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இந்த வாரம் உண்டு. குறிப்பாக நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா நல்லதொரு பெயர், புகழ், அந்தஸ்து உங்களுக்கு கிடைக்கும். அதோட நல்ல ஒரு நியூ அக்ரிமெண்ட்ஸில் சைன் பண்ணுவீங்க. உங்களுக்கு பாப்புலாரிட்டி இருந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தாலும் அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ரொம்ப நாளாக உங்களுக்கு லவ் பிரேக்கப் ஆகியிருந்தால் இந்த வாரம் அந்த லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கு அல்லது ரீயூனியன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் விஷயத்தில் கொஞ்சம் கவனம். உங்களுடைய மேரிட்டல் லைஃப்லேயுமே கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் உண்டு. இந்த வாரம் உங்களுக்கு ஹையர் ஸ்டடி நல்லா இருக்குது, ஹையர் எஜுகேஷன் பரவாயில்ல. பாஸ்போர்ட் வீசா எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். குறிப்பாக ரொம்ப நாளாக அப்பாவால் உங்களுக்கு ஏதாவது காரியம் ஆகணும், அவரால் நன்மைகள் உங்களுக்கு ஏற்படணும்னா இந்த வாரம் அதற்கான சோர்சஸ் நல்லா இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய பொருளாதார நிலைகள் ரொம்ப பரவாயில்ல. புதிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம். உங்களுடைய ரொட்டீன் லைஃப் நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த வாரத்தில் தேவையில்லாத சில விஷயங்களில் கவனம் செலுத்தாதீங்க. பொறுமையாகவும் கவனம் செலுத்தாதீங்க. நிதானமாகவும் இந்த வாரம் நீங்கள் இருங்க. ஸோ இந்த வாரத்தில் யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். ஒர்க் ப்ரெஷருங்கிறது பெரிய லெவலில் உங்களுக்கு இந்த வாரம் இருக்காது. பட் உங்கள் கூட இருக்கக்கூடியவங்களால் சில சில பிரச்சனைகள் இருக்கும். ஸோ இந்த வாரம் முழுவதும் நீங்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானையும் பைரவருடைய தரிசனமும் பண்ணுங்கள், சிறப்பாக இருக்கும்.